பொதுத் தேர்தலுக்கு இன்னும் 114 நாட்களே வேட்புமனுக்களை பெற போட்டி என்ற ஒரு தகவலும் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகிறது. பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு இன்னும் 114க்கும் குறைவான நாட்களே இருப்பதால் மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுவதை உறுதி செய்வதற்காக பிரதான கட்சிகளிடம் பலரும் வேட்புமனுக்களை பெற்றுக் கொள்வதற்கான முயற்சியில் இவ்வாறு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக இந்த செய்தியில் தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. எதிர்வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் எனவும் ஜனாதிபதி தேர்தல் வெற்றி பெற்றவுடன் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொதுத் தேர்தல் நடத்தப்படும் எனவும் அனைத்து முக்கிய வேட்பாளர்களும் அறிவித்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அதன்படி பொதுத் தேர்தலை நடத்த இன்னும் 114 நாட்களுக்கும் குறைவாகவே இருக்கிறது. நிலையில் கட்சியிலிருந்து விலகி சுயாதீனமாக பல்வேறு கூட்டணியாக செயற்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த பொதுத் தேர்தல் மீண்டும் பாராளுமன்றம் செல்வதற்காக இரண்டு பிரதான கட்சிகளான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் sri lanka பொதுஜன பெரமுனவுடன் திரைமறைவில் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் பெரும்பாலானோர் sri lanka பொதுஜன பெரமுனவில் போட்டியிட்டு தற்போதைய பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள். அவர்களில் பெரும் எண்ணிக்கையிலான பாராளுமன்ற உறுப்பினர் தற்போது சுயாதீனமாக செயற்பட்டு வருவதாகவும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது.